Hello friends, welcome to Nesam Fashion. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஐம்பொன் செயின் கலெக்ஷன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ ரெகுலராக உங்களுக்கு வந்துடும். Free shipping. இதில் எந்த மாடல் பிடிச்சாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் அனுப்புங்க, நாங்கள் கொரியர் அனுப்பிச்சிடுவோம். மாடல் பார்க்கலாம். பாருங்கள், டிசைன் சூப்பராக இருக்குது. கோல்டு லுக் மாதிரியே இருக்குது. பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இதோட ப்ரைஸ் ஃபைவ் செவன்ட்டி. செம்மையாக இருக்குது. சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் மாடல் பார்க்கலாம். பாருங்கள், கோல்டு மாதிரியே இருக்குது. நல்லா குவாலிட்டியாக இருக்குது. இதோட ப்ரைஸ் ஃபோர் ஃபிஃப்டி. செம்மையாக இருக்குது. பாருங்கள், கொடி மாடல் சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் ஃபோர் எயிட்டி. பாருங்கள், பியூட்டிஃபுல்லாக இருக்குது. போட்டிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். இதோட ப்ரைஸ் ஃபோர் ஃபிஃப்டி. செம்மையாக இருக்குது. பாருங்கள், சூப்பராக இருக்குது. கோல்டு மாதிரியே இருக்குது. ஃபினிஷிங்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் ஃபோர் எயிட்டி. பாருங்கள், டிசைன் பாருங்கள், சூப்பராக இருக்குது. கோல்டு மாதிரியே இருக்குது, லுக்காக இருக்குது. இதோட ப்ரைஸ் ஃபோர் ஃபிஃப்டி. சூப்பராக இருக்குது. பாருங்கள், செம்மையாக இருக்குது. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. கோல்டு மாதிரியே இருக்குது உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் ஃபைவ் எயிட்டி. பாருங்கள், ஃபினிஷிங்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. கோல்டு மாதிரியே இருக்குது. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இதோட ப்ரைஸ் ஃபோர் நைன்ட்டி. இப்போ பார்த்த எல்லா மாடலுமே டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சு. இதில் எந்த மாடல் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் அனுப்புங்க. வீடியோ டெய்லி ஷார்ட்ஸில் போடுவோம், நிறைய மாடல் போடுவோம். பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.